வணக்கம். இன்றைக்கி நம்மகிட்ட இருக்கிற வண்டி பார்த்திங்கன்னா மாருதி சுசுகி ஈகோ 5 சீட்டர் ஏசி வண்டிங்க. மாடல் பார்த்திங்கன்னா 2019 மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனருங்க. Colour silver colour. Fuel type பார்த்திங்கன்னா பியூர் பெட்ரோலுங்க. Paper document A to Z எல்லாமே லைவில் கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி பக்கா தெளிவான வண்டிங்க. ஷோரூம் கண்டிஷன் வண்டிங்க. ப்ராப்பராக A to Z எல்லாமே ப்ராப்பர் சர்வீஸுங்க. வண்டி தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. துளி ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவும் கிடையாதுங்க. அப்படியே ஒரிஜினல் ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. லோ கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. இன்ஜின், கியர் ஷிஃப்ட்டு, கிளச்சிலிருந்து எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. பக்கா தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்டீரியரில் வைசர், வீல் கப்பு, கேரியர்னு நெசசரி ஃபிட்டிங்ஸ், ஃபுல் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காங்க. எக்ஸ்டீரியர் மாதிரி இன்டீரியரில் பார்த்திங்கன்னா பக்கா தெளிவாக ரொம்ப தெளிவாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. எந்த ஸ்க்ராட்சும் கிடையாதுங்க. ஒரிஜினாலிட்டி எப்படி அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. Extra full mat, floor mat add பண்ணியிருக்காங்க. சீட் கவரில் துளி டென்ட்டு ஸ்க்ராட்ச் எதுவுமே கிடையாது. ஜென்யூனான கஸ்டமருங்க. பேக்கில் பார்த்தீங்கன்னா இது 5 சீட்டர் ஏசிங்கனால உங்களுக்கு லக்கேஜ் கேரி பண்ண நல்ல ஸ்பேஸுங்க. எக்ஸ்ட்ரா நீங்கள் சீட் மாடிஃபை பண்ணுறதுனால பண்ணிக்கலாங்க. கேரியர் கலர் பார்த்தீங்கன்னா கார் கலருக்கு தகுந்த மாதிரி மேட்ச் பண்ணியிருக்காங்க. வீல் கப் பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ வீல் கப்புங்க. டூயல் டோன் கலரில் மேட்ச் பண்ணி போட்டிருக்காங்க. பார்க்க நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 95% பிராண்ட் நியூ டயருங்க. பக்கா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Erode-Anthiyur இல் இருக்குங்க. வண்டிக்கு தேவை நெசசரி ஃபிட்டிங்ஸ்லேருந்து A to Z எல்லாம் தெளிவாக ஃபிட் பண்ணியிருக்காங்க. பிராண்ட் நியூ ஃபிட்டிங்ஸுங்க. வண்டியை பற்றின full detail plus contact number டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில் மற்ற டவுட் எதுனாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. மேலும் நீங்கள் ஒரு செகண்ட்ஸில் அதுவும் ஷோரூம் கண்டிஷனில் தெளிவான வண்டி பார்த்துட்ருக்கீங்க, ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டியாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா நம்ம சேனலை ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத தெளிவான வண்டியை அப்லோட் பண்ணிகிட்ருக்குங்க. நீங்கள் ஒரு பட்ஜெட்டில் ஒரு தெளிவாக மெயின்டைன் பண்ண வண்டி பார்க்குறீங்க அப்படின்னா கீழே கொடுத்துருக்க நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டியாக தெளிவான வண்டியை அரேஞ்ச் பண்ணி தரேங்க. நன்றி.